வணக்கம், இது ஜோ'வின் குரலொலி. இன்னைக்கு நாம கலைமாமணி விக்கிரமன் ஐயா அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையை தான் நம்ம சேனல்ல கேட்க போறோம். அந்த சிறுகதையின் பெயர் வந்து ஒரு நாள் நிம்மதி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளிவந்திருக்கு கல்கி இதழில். இந்த கதையில வந்து நம்ம வந்து தினசரி அவங்கவுங்க குடும்பத்துல நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்கள், அது எப்படி குறிப்பா கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படுகிற அந்த ஒரு சில திட்டங்கள், ஒரு புரிதல்கள் எப்படி நகர்ந்து போகிறது அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம். இவங்க ஒன்று நினைப்பாங்க, ஆனா நடக்குது வேற மாதிரி இருக்கும். இது நடக்கிற விஷயத்தை நம்ம எப்படி அந்த இடத்துல நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஆசிரியர் ரொம்ப நல்லாவே கொண்டு போறாரு இந்த கதையில. வாங்க நம்ம கதைக்குள்ள கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நாம வாங்க கதைக்குள்ள போகலாம். மூளைக்கு ஒன்றாக கிடந்த துணிகளை எடுத்து ஒன்று சேர்த்து கொண்டிருந்த வேதா வாசலில் காலடி ஓசை கேட்டு திரும்பினாள். அவள் கணவன் மூர்த்தி வந்து கொண்டிருந்தார். எத்தனையோ மனதில் நினைத்திருக்கிறாள், அவை ஏதும் இதுவரை நடந்ததில்லை. தினம் இரவு ஏழு எட்டு மணி என்று வீட்டுக்கு வரும் கணவர் இன்று சீக்கிரமாக வரக்கூடாதா என்று எண்ணினாள். எண்ணத்தின் சாயை மறைவதற்குள் அது நிறைவேறியது என்றால் சந்தோஷத்துக்கு கேட்க வேண்டுமா? எங்க யாரையும் காணோம், அண்ணா மன்னி எங்க என்று கேட்டுக்கொண்டே கோட்டை கழற்றிய மூர்த்தியை பார்த்து புன்முறுவல் பூத்தாள் வேதா. உங்களுக்கு போன் செய்தாராம், லீவு கிடைக்காது என்று கூறிவிட்டீர்களாம். மன்னியின் தம்பிக்கு கல்யாணம் நிச்சயமாகி விட்டதென்று தந்தி வந்தது. சாயங்காலம் ரயிலுக்கு கிளம்பி விட்டார்கள். அதை தெரிவிக்க போனில் முயன்றாராம், முடியவில்லையாம் என்றார். அவள் முகத்தை ஏறிட்டு பார்த்தான் மூர்த்தி. தானும் அவர்களுடன் போகவில்லையே என்று வேதா வருத்தப்படுவாள் என எதிர்பார்த்த அவனுக்கு வேதாவின் மலர்ந்த முகம் ஆச்சரியத்தையே அளித்தது. மூர்த்தி வேதாவை திருமணம் செய்து கொண்டு நான்கு வருடங்களாகி விட்டன. குடித்தனம் நடக்க தொடங்கிய நாள் முதல் தன் அண்ணனுடைய ஒன்றாக வாழ்ந்து வந்தான் மூர்த்தி. பெரிய வீடு, அண்ணனுக்கு ஐந்து குழந்தைகள். மன்னியால் ஓடியாடி வேலை செய்ய முடியாது. வேதா அந்த வீட்டின் சகல வேலைகளையும் சிறிதும் முகம் கோணாமல் செய்ய பழக்கப்பட்டு விட்டாள். மூர்த்திக்கும் வீட்டு வேலைகள் காலையில் எழுந்ததிலிருந்து சரியா இருக்கும். மாலையில் வீட்டுக்கு வர தாமதமாகும் என்றனால காலையிலேயே எல்லா வீட்டு வேலைகளையும் செய்வதால் ஓய்ச்சல் ஒளிவே இருக்காது. தன் கணவருடன் தனித்து ஒரு வார்த்தை பேசக்கூட வேதாவுக்கு சந்தர்ப்பம் இருக்காது.
சந்தக்கடை போலிருந்த அந்த வீட்டின் அன்று அமைதி ஏற்பட்டவுடன் வேதாவுக்கு நிம்மதி வராமல் என்ன செய்யும்? குழந்தைகள் செய்து போயிருந்த அமர்கலத்தையும் ரயிலுக்கு கிளம்பும் அவசரத்தில் சிதறி கிடந்த சாமான்களையும் ஒழுங்குபடுத்திய வண்ணம் மௌனமாயிருந்த வேதாவை புரிந்து கொண்டான் மூர்த்தி. நாளை காலை உனக்கு இத்தனை வேலை இருக்காது, காலையிலேயே எழுந்திருக்க வேண்டாம் இல்லையா என்றான் மூர்த்தி. அதெப்படி முடியும்? பழக்கம் மாறுமா? உங்களுக்கு ஆபீஸ் போக வேண்டாமா? நாளைக்கு எனக்கு ஒன்றும் ஆபீஸ் இல்லை. லீவு கிடைக்காது என்று எண்ணினேன். பிறகு எதேச்சையாக கிடைத்தது. சீக்கிரமாக வீடு வந்து அதை சொல்லுவதற்குள் அண்ணன் தான் கிளம்பி விட்டாரே. அதற்காக வருத்தப்படுகிறீர்களா? ஒரு நாள் தான் நாம் நிம்மதியாக இருப்போமே. தினம்தான் வேலை வேலை என்று உயிர் விடுகிறோமே. வேதா பேசுவதை சற்று நிறுத்தினார். மூர்த்திக்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பு வருகிறதா உங்களுக்கு? ஒரு நாள் கூட நாம் தனியாக எங்கும் போக முடியவில்லையே. நானும் மனுஷி தானே, எனக்கும் ஆசைகள் இருக்காதா? வேதா சற்று கோபமாகவே பேசினாள். மூர்த்தி சிரித்தே விட்டான். இப்படி நீ மனதிற்குள்ள எல்லாவற்றையும் வைத்து மூடிக்கொண்டிருக்கிறாய் என்று தெரியாது. உனக்கு சொந்தக்காரர்கள் அருகே யார் இருக்கிறார்கள்? டில்லியில் தான் இருக்கிறார்கள். டெல்லிக்கு போக வேண்டும் என்று நினைத்தால் உடனே போக முடியுமா? ஆமாம், டெல்லிக்கு லண்டனுக்கும் இப்போது போக வேண்டும் என்கிறேன். மெரினா மெரினா என்று புகழ்கிறார்களே, ஒரு நாளைக்காவது அந்த சமுத்திரத்தை நான் காண வேண்டாமா? மெரினாவுக்கு என்ன, நினைத்தால் போக முடியாதா? இதை இன்றுதான் சொல்ல வேண்டுமா? மண்ணியிட சொல்லியிருந்தால் அவளே கூட அழைத்து போயிருப்பா என்று கூறிவிட்டு மூர்த்தி வேதாவை கவனிக்க தவறவில்லை. வேதாவுக்கு சிரிப்பு இப்பொழுது வந்துவிட்டது. என் வாயாலேயே வர வேண்டும் என்கிறீர்களே, மண்ணியும் குழந்தைகள் சமோதரமாய் கடற்கரைக்கு போய் அங்கேயும் வீட்டை போல் அவஸ்தைப்பட சொல்கிறீர்களா? நிம்மதியாக ஒரு நாளாவது உங்களுடன் போகலாம் என்றால். வேதா இந்த வார்த்தையை மிகவும் சிரமப்பட்டு தான் சொன்னான். அன்று இரண்டு பேரும் வெகு நேரம் பேசினார்கள். மறுநாள் விடுமுறையே நிம்மதியாக கழிக்க திட்டமிட்டார்கள். குழந்தைகளின் சொக்காய் வேஷ்டிகளை துவைக்க வேண்டாம், பறக்க பறக்க சமைக்க வேண்டாம், சமையலற புகையில் அமிழ்ந்திருக்க வேண்டாம் என்று வேதா கற்பனை செய்து கொண்டாள். மறுநாள் காலை உணவையே சிற்றுண்டி சாலையிலிருந்து வரவழைக்க வேண்டும் என உத்தரவு போட்டுவிட்டாள் வேதா. மறுநாள் பால்காரன் கூவ கூவ வேதா படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை. அவள் போக்கு அவளுக்கே விசித்திரமாக இருந்தது. ஆறரை மணிக்கே காப்பி பாத்திரங்களை போட்டுவிட்டு தேய்க்க காத்திருக்கும் வேலைக்காரிக்கு கூட அன்று வழக்கத்துக்கு விரோதமா வேதா அம்மாள் இருப்பது ஆச்சரியமாக இருந்தது. சிற்றுண்டி சாலையிலிருந்து இட்லி காப்பி வாங்கி வந்த மூர்த்தி மளமளவென்று அன்றைய நிகழ்ச்சி திட்டத்தை கூறினான்.
குளித்துவிட்டு நேராக பொருட்காட்சி சாலைக்கு போக வேண்டியது. அதற்கு பிறகு உணவு விடுதியில் சாப்பாடு, பிறகு ஒரு மத்தியான சினிமா காட்சி, அதன் பிறகு கடற்கரை, பிறகு சந்தோஷமாக வீட்டை அடைய வேண்டியது. வரும் வழியில் அந்த மோகன்தாஸ் ஜவுளி கடையையும் பார்ப்போம். புது குந்துமணி பாடர் புடவை வந்திருக்கிறதா, பார்த்து வரலாம் என்றார் வேதா உற்சாகத்துடன். வேதா கிளம்ப ஆயத்தமானார். அந்தரங்க தோழியான அடுத்த வீட்டு மாமியிடம் மட்டும் நிம்மதியாக இன்றைய தினத்தை கழிக்கப் போவதாக கூறினாள். அன்றுதான் கல்யாணமாகி வெளியே சந்தோஷத்துடன் கிளம்பும் புதுப்பெண் போன்று அவள் மனம் தெம்புடன் சென்றாள். பஸ்ஸுக்காக சிறிது நேரம் காத்திருந்தனர். பஸ் வந்தது. கணவன் அருகேயே அமர்வதில் வேதாவுக்கு ஒரு புது மகிழ்ச்சி. கண்டக்டர் டிக்கெட் கேட்டு வரும்போதுதான் மூர்த்தி டிக்கெட் வாங்க வேண்டிய இடத்தை பற்றி யோசித்து பர்ஸை துளாவினார். பர்ஸு இல்லை. பரபரப்புடன் தேடினான். எழுந்தான், அமர்ந்தான். அவன் தேடுவதைக் கண்டு வேதா என்னவென்று வினவினாள். ஓடும் பஸ்ஸில் அதை பற்றி கலவரப்படுத்தி பரபரப்பை அங்கு உண்டாக்க அவன் விரும்பாமல் மெல்ல சமாதானத்தை கூறினான். பாதியிலேயே இறங்கி திரும்பி நடந்து வருவதா? இப்பொழுது என்ன செய்வது? மூர்த்திக்கு ஒன்றுமே புரியவில்லை. வேதா கூறினாள், இதற்காக கலவரப்பட வேண்டாம், எதற்கும் இருக்கட்டும் என்று ஒரு ரூபாய் எடுத்து வந்திருக்கிறேன். தனியா அதில் டிக்கெட் வாங்குங்கள். இன்னும் கொஞ்சம் தொலைவு போய் இறங்கி வேறு பஸ்ஸில் வீட்டுக்கு வந்து விடுவோம். மூர்த்தியால் ஒன்றுமே பேச முடியவில்லை. பேசாமல் டிக்கெட் வாங்கினான். மவுண்ட் ரோடு அருகிலேயே இறங்கினார்கள். இதனால் வருத்தப்படாதீங்கோ, வீட்டுக்கு போவோம், பஸ் எடுத்துக்கொள்வோம், திரும்பவும் கிளம்புவோமே என்று உற்சாகப்படுத்தினார் வேதா. வீட்டை அடையும் போது வேதாவும் மூர்த்தியும் திடுக்கிட்டு நின்றார்கள். பம்பாயில் இருந்து மூர்த்தியின் அத்தை குழந்தைகளுடன் வந்திருக்கிறாள். வாடகை கார் வெளியில் நிற்கிறது. பாதி சாமான்கள் இறக்கியும் இறக்காமலும் இருக்கின்றன. பூட்டப்பட்ட வீட்டை பார்த்து திகைத்து நின்ற அத்தைக்கு மூர்த்தியின் வருகை நிம்மதியை அளித்தது. என்ன மூர்த்தி, நீயும் அவளும் என்ன தேடி ரயிலடிக்கா போய் வருகிறீர்கள்? வண்டி பத்து நிமிஷம் சீக்கிரம் வந்து விட்டது. ரயிலடியிலேயே இருப்பானேன் என்று கிளம்பி வந்து விட்டேன் என்றாள். மூர்த்தியும் வேதாவும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நேற்றே வந்த கடிதத்தை வேதா மூர்த்தியிடம் கொடுக்க மறந்திருந்தார். அதனால் என்ன, ஸ்டேஷனுக்கு அவர்கள் போய் வந்திருப்பதாக அத்தை தான் நினைத்து விட்டாளே.
வேதாவின் உற்சாகம் பறந்து போய்விட்டது. அத்தையின் குழந்தைகள் செய்யத் தொடங்கிய ரகளையில் வீடு மீண்டும் களை பெற்று விட்டது. என்ன வேதா, பர்ஸ் எடுத்துக்கொண்டேன், வருகிறாயா என்றார் மூர்த்தி. நன்றாயிருக்கிறது நம் நிம்மதியும் அண்ணாங்கட்டியும். ஒரு நிமிஷம் தாமதித்து வந்திருந்தால் அத்தை எத்தனை கலவரப்பட்டிருப்பாள். கடைக்கு போய் காய்கறி வாங்கி வாருங்கள், நான் அடுப்பை மூட்டுகிறேன் என்றார் வேதா.